வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட ஒரு முக்கிய தகவலா, ஓபிஎஸ்க்கு டிமிக்கியா, மன்னிப்பு கடிதத்துடன் மீண்டும் எடப்பாடி அணியில் இணையும் வைத்தியலிங்கமா, உண்மை என்ன? வாங்க வீடியோவை மூலியமாக்குங்களா. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அணியின் முக்கிய தலைவர்கள் ஒருவான முன்னாள் அமைச்சர் தான் இந்த வைத்தியலிங்கம். தான் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில் இணைய இருப்பதாக வெளியான தகவல் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என்று திட்டவட்டமாக மறுப்பு ஒன்றை தெரிவித்துள்ளார். அதாவது சமீப காலமாகவே ஓபிஎஸ் ஆதரவாளர்களெல்லாம் பெங்களூரு புகழேந்தி, மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்ட சிலரும் திமுகவில் இணைந்த நிலையில்தான் வைத்தியலிங்கம் கூட அதிமுக அல்லது திமுகவில் இணையப்போவதாக அரசியல் வட்டாரங்களும் செய்திகள் பரவி வந்தன. இந்த சூழலில்தான் உண்மையின் உரகள் என்று சொல்லிக்கொள்ளும் ஒரு தனியார் நாளிதழில் மீண்டும் அதிமுகவில் இணைய பேச்சு வைத்தியலிங்கத்துக்கு பழனிசாமி அவர்கள் ஒரு பச்சை கொடியை காட்டியிருப்பார் என்ற தலைப்பில்தான் வெளியிட்ட செய்திகள் மிக வருத்தமளிப்பதாகவும் வைத்தியலிங்கம் தனது அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், அதிமுகவை தொண்டை ஒருமைப்பு குழுவின் இணை ஒருங்கிணைப்பாக இருக்கும் தான் நான் திமுகவில் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் பின்னர் அதிமுகவில் சேர விரும்புவதாகவும் செய்திகள் எல்லாம் வெளியாகியுள்ளது. குறிப்பாக என்னிடமிருந்து மன்னிப்பு கடிதம் பெற்று அதிமுகவில் சேர்க்கும் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் பேச்சுவார்த்தையில் உடன்படாத எட்டப்பட்டதாகவும் வெளியான செய்திகள் எல்லாம் உண்மை இல்லை என்றும் எனது அரசியல் நோக்கமே எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டு ஜெயலலிதா அவர்களால் கட்டி காக்கப்படும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கண்டிப்பாக மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம் என்று வைத்தியலிங்கம் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் சில நாட்களுக்கு முன்பு தனக்கு மூளையில் அடிபட்டு ஏற்பட்டு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாகும் நலம் பெற்ற பிறகு அதிமுகவில் நான் இணைவேன் என்றும் வெளியான செய்தியையும் வைத்தியலிங்கம் அவர்கள் மறுத்துள்ளார். அந்த செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறமானது. நான் எந்த ஒரு மருத்துவமே அனுமதிக்கப்படவில்லை என்பதையும் பூரண நலத்துடன் தான் நான் இருக்கிறேன் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் இதே போன்ற உண்மைக்கு புறம்பான விஷயம்தான் செய்திகளை வருங்காலங்களில் வெளியிடுவதை கண்டிப்பாக எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று வைத்தியலிங்கம் அவர்கள் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அதாவது ஓபிஎஸ்ஸின் வலதுகரமாக செயல்பட்டு வந்த அதாவது மனோஜ் பாண்டியன் கூட அண்மையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதாவது மனோஜ் பாண்டியன் வைத்து வந்த எம்எல்ஏ பதவியை கூட அவர் ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அந்த வகையில்தான் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளமான ஒரு அவருக்கு இடதுபுறமாக செயல்பட்டு வந்த வைத்தியலிங்கம் திமுகவில் இணையப் போகிறார் என்ற செய்தியெல்லாம் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.